இது வந்து நம்ம சந்ததிக்கான ஆறு. இதை வந்து நம்ம எல்லாம் சேர்ந்து சுத்தப்படுத்தலாம். வந்து பாருங்கள், ஆற்றை வந்து பாருங்கள் எப்படி இருக்குன்னு. நம்ம எல்லாரும் சேர்ந்து சுத்தப்படுத்தலாம் இன்ஷா அல்லாஹ்.
நம்ம ஊர் ஆறை வந்து பாதுகாக்க நம்ம எல்லாம் என்ன செய்யணும், சேர்ந்து எல்லாரும் வந்து ஒருங்கிணைஞ்சு செயல்படணும். இது ஏன் அப்படின்னு சொன்னோன்னா, நம்ம வீட்டு பிள்ளைங்களையும் நம்ம என்ன செய்யணும், இதுக்கு முக்கியத்துவம் கொடுத்து கொண்டு வரணும். இந்த ஆறுடைய நிலைமை இப்போதைக்கு நல்ல சுத்தமாக, ஓரளவுக்கு சுத்தமாக இருக்குது. மணலும் வந்து என்ன செய்யுது, நல்லா இருக்குது. நீங்கள் என்ன எல்லோரும் என்ன செய்யணும்னு சொன்னோன்னா, இந்த ஆறை வந்து ஒரு நாள் விசிட் அடிக்கணும். ஊரில் இருக்க எல்லாருமே வந்து இந்த ஆறை பாதுகாக்கிறதுக்கு உறுதுணையாக என்ன செய்யணும், இது பண்ணணும். இதிலோட தொடர்ச்சியாக நம்ம என்ன பண்ணியிருக்கோம்னு சொன்னோம்னா, இன்றைக்கி கொஞ்ச காலம் செடிகளை வந்து என்ன பண்ணியிருக்கோம்னு சொன்னோம்னா, நானும் என் மனைவி என் பிள்ளைங்களோடு சேர்ந்து இதை வந்து க்ளீன் பண்ணி ஓரமாக வந்து போட்டிருக்கிறேன். இது ஏன் இதை வந்து நம்ம செய்கிறோம் அப்படிங்கிற சொல்லணும்னு சொன்னோம்னா, நம்ம சந்ததிக்கான ஆறு அப்படிங்கிறதுனால நம்ம எல்லோரும் என்ன பண்ணணும்னு சொன்னோம்னா, இந்த ஆறுக்கு உள்ளே இறங்கணும். ஆறை பற்றி உள்ள விழிப்புணர்வு நம்ம மக்கள்கிட்ட இருக்கணும். இது சரியான திசையை நோக்கி போகணும். நல்ல ஒரு விஷயமா வந்து இந்த இது இப்போதைக்கு திருத்திருக்காங்க. இந்த திருத்தினதை திருப்பியும் புதற்காடாக மாறாததுக்கு வாய்ப்பு கொடுக்காம இந்த ஆறை வந்து சுத்தப்படுத்துறதுக்கு ஒரு பெண்களும் சரி ஆண்களும் சரி ஒரு செயல்பாட்டை, முக்கியமான செயல்பாட்டோடி இறங்கி, செயல் திட்டத்தோடு இறங்கி அதை வந்து நம்ம வந்து செம்மைப்படுத்தணும். இதுக்கு வந்து அறம் செய் பசுமை ஏர்வாடி உங்களுக்கு எப்போவுமே உறுதுணையாக இருக்கும். நீங்கள் இதை வந்து என்ன பண்ணணும், எல்லோரும் வந்து இதுக்கு உறுதுணை செய்யுங்க. எல்லோரும் வந்து ஆற்றை வந்து முதல்ல வந்து பாருங்கள், இறங்குங்க. உங்கள் உங்கள் படித்துறையில் இறங்குறதுக்கு உள்ள வசதிகளை ஏற்படுத்தி இறங்குங்க. அங்கே இருக்க படித்துறையில் இருக்கக்கூடிய எல்லாத்தையும் க்ளீன் பண்ணுங்க. நம்ம நாளைக்கு இந்த ஆறை வந்து அழகான மணல் தான் இருக்க நம்ம என்ன பண்ணணும், இது பண்ணணும்.
நான் வர மாட்டேன், நீங்களே செய்யுங்க. நான் பனானா பனானா சூப்பர். அங்க வரைக்கும் போயிட்டே இருக்கும். சூப்பர் பனானா. ஆமாம்.
ஐயோ, சுசு வருது.
இப்போ அங்கே போ, அதில் இங்கே போகாதன்னா.
பாப்பா அங்க.